சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே நலன் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவனே, அழியாத பெரும் செல்வம் அவனே. தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டவரம் தான் கொடுக்கும் பிள்ளை, அதன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை. கேட்டவரம் தான் கொடுக்கும் பிள்ளை, அதன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளிதனை கைபிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளிதனை கைபிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். அஞ்சேல் என்றொரு பாதம் அழைக்கும், அஞ்சேல் என்றொரு வாதம் அழைக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. அவன் துணையாலே நலன் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு தொடங்கு தொடங்கு. வந்துட்டேன் கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
Hello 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 hello. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க அனைவருக்கு வணக்கம் வந்துட்டேன்.
கூடி இருக்கிற உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க இழிக்காதீங்க.
ஏய் வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க இழிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி ஐயா பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நாடகம் பக்கம் வந்தியாளா, நடுமணிக்கா வந்தியாளா?
இப்போ வந்தீங்களா? இதற்கு முன்னாடி வந்தீங்களா?
ஏ நாடகம் பக்கம் வந்தியாளா, நடுமணிக்கா வந்தியாளா?
நாடகம் பார்க்க வந்தீங்களா இல்ல நட்டமணிக்க வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க இழிக்காதீங்க.
அண்ணா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசீர்வாதம் எப்ப?
பாதையை ஏ அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆதரவு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஆத்தா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசீர்வாதம் கிடைக்க வேணும் எனக்கு.
ஆத்தா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும்.
மாமா மாரே மச்சா மாரே வணக்கம், உங்க மரியாதை கிடைக்க வேணும் எனக்கு.
தாத்தா மாரே பாட்டி மாரே வணக்கம், உங்க தயவு கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க அணுகுமுறை கிடைக்க வேணும் எனக்கு.
ஆத்தா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆதரவு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே, ஏ ஐயா மாரே, ஏ அத்தா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க ஆசீர்வாதம் கிடைக்க வேணும் எனக்கு.
ஏ அண்ணே மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணா மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க ஆசீர்வாதம் கிடைக்க வேணும் எனக்கு.
வணக்கம், உங்க ஆதரவு கிடைக்க வேணும் எனக்கும்.
அன்பார்ந்த பெரியவர்களுக்கும் கிராம முக்கியஸ்தர்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு வந்து சேரும் என் விவசாய குடி பெருமக்கள் அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மச்சான் செந்திவோலு செந்திவேலு ஆத்தாக்காலாம் இருக்கிய, எனக்கு கெட்ட வார்த்தை வராது.
என்னையா? ஆமா ஆமா ஆமா.
பேசினாலும் என்ன செய்யணுமா தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டு மேடைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு நாலு குத்து குத்தி விடுங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சத்தியமா நீ செருப்பால் அடிச்சா கூட சொல்ல மாட்டேன். ஆனா மேடையில நிற்கும் போது கல்ல கம்ப விட்டுக்கிட்டு அடிச்சு விடாதீங்க, ஏன்னா பாடி கொஞ்சம் வீக்கு, அதனாலதான். சரி, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று நம்மளுக்கு காவல்துறையை சார்ந்த அதிகாரி அவர்களுக்கு முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, கிராம நிர்வாகி ஐயா அவர்களுக்கும் நமது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மச்சான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அறந்தாங்கி பக்கம் ஒரு நாடகத்துக்கு போயிருந்தான்.
என்ன பத்து நாளைக்கு முன்னால ஏன் அங்க போய் என்ன ஆள்
அங்கே போய் ஐயா மாற ஆத்தா மாற வணக்கம், உங்க ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு எனக்குன்னு டே நொக்காளி பப்புன்னு அப்படின்றாப்புல.
சரி சரி என்ன
நான் என்ன தப்பா சொன்னேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிலையா.
அதானே
நான் பார்த்துட்டா சரி நம்மளும் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டேன், நம்ம ஆத்தாக்காவை பேசுனா பேசிட்டு போட்டு அப்படின்னு நின்ட்டேன்.
ஆ சரி
அடுத்தாப்புல பார்த்தா இன்னொருத்தர் வர்றாரு.
என்ன
ஏண்டா நீ எந்த ஊருக்காரன்டா, எப்படா வந்து நீ அக்கா ஆத்தான்னு சொல்லுவா அப்படின்னு.
ஆ
சரி ரைட்டு ஒரு பக்கம் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நாடகம் பூதியாகி போச்சு, உங்களுக்கு எனக்கு தான் தெரியும், ரைட்டு இருக்கட்டும்.
ஆமா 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 ஆ
அப்புறம் வந்து மாணவ சொல்லுங்களா எங்கிட்டு இருக்கியா, ஆணு பெண்ணு எல்லாம் கலந்தே இருக்காங்க மச்சான், ஒரு சின்ன கதையாவது கொடு மச்சான்.
ஏய் ஆமா, ஏதாவது கதை சொல்லணும்ல வந்தா
பெரிய கதையாக சொல்லுப்பா.
அந்த கதை தான் மச்சான்.
சொல்லுங்க.
ஆசைன்றது வந்து அறுபதுலையும் வரும், தொண்ணூறுலையும் வரும், அஞ்சு வயசுலையும் வரும், பத்து வயசுலையும் வரும்.
ஏன் ஆமா வரும் வரும் வரும்.
நான் எவ்வளவா இருந்தாலும் இன்னைக்கு இந்த நாடக மேடையில் வந்து பப்புன் ட்ரெஸ் போட்டு நிற்கணும்னு எனக்கு ஒரு ஆசை,
என்ன ஆசை?
பப்புனா வரணும்னு.
நடிக்கணும்லையா?
பப்புனா வரணும்.
ஆமா, நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல.
ஆமா.
சரி ஆ
அப்படி இருக்கும் போது சூப்பரியா, அப்படி இருக்கும் போது அந்த ஊர்ல பாருங்க ஒரு பெரிய மனுஷன் இருக்காரு, தொண்ணூறு வயசு,
ஆ
ஆ சரி.
அஞ்சு பொண்டாட்டி கட்டி இருந்திருக்காருங்க.
பழைய வண்டி.
அஞ்சு பழைய வண்டினாலும் போற வண்டி, அஞ்சு பொண்டாட்டி கட்டிட்டு கடைசியில மனுஷனுக்கு இழுத்துக்கிருச்சு,
ஆத்தாடி.
என்னாச்சு?
ஜீவன் போக போகுது. எப்படி சொல்றாரு,
ஐயப்பா என்னன்னு
அதை பார்க்கணும்
அட சாமி
எதப்பா எதப்பா?
அதை பார்க்கணும் அப்படின்னு.
டேய்
அப்ப இந்த அஞ்சு பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்றாங்க, நம்ம புருஷன் வந்து என்னத்தையே பார்க்கணும்னு சொல்றாரு, வாங்க போங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு பொண்டாட்டியும் போய் நின்றுக்கிட்டு மாமா என்னத்தை பார்க்கணும், மச்சான் என்னத்தை பார்க்கணும், மய மயமாறு சிங்கப்பூர் வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க.
சரி
சரி,
பூரா வர சொல்லி
கடைசியில பார்த்தா இவருக்கு ஒரு அல்ப ஆசை சவள புத்தி இருந்திருக்கு.
என்ன சபல புத்தி?
என்னன்னு
அஞ்சு பொண்டாட்டி பத்தாதுன்னு உள்ள நிலத்துல உழுக முடியாதவன் அடுத்த நாளுக்கு வச்சானா அகலக்கல். எங்கேயா பார்த்த, உள்ள நிலத்துல உழுகாதவன் அடுத்த இடத்துல வச்சானா அகலக்காலு அப்படின்றது மாதிரி இந்த கிழவை ஒரு வப்பாட்டி வச்சிருந்திருக்காருயா,
என்ன சொல்ற? ஐயா
பழைய கையே.
அந்த ஆள்
பழைய கையே.
ஆ
அப்ப என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த கிழவன் சொல்லிவிட்டு அந்த கிழவிய போய் கூட்டிட்டு வாங்கன்னு தூக்கிட்டு வர போகும்போது
சரி
அஞ்சு அஞ்சு கிழவியும் சொல்லிக்கிட்டு அரியா நம்ம புருஷன் எதை நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா, நம்ம அஞ்சு நிலத்துல உழுகல, ஆறாவதா சக்காலத்தி ஒருத்தன் இருந்தாலும் அவளை போய் கூட்டிட்டு வான்னு.
சரி ஐயா
அங்கேயும் போய் கூட்டிட்டு வந்தா எண்பது வயசுல புட்டா மடிச்சு தண்டட்டிய போட்டுக்கிட்டு நடக்க முடியல.
ஆத்தா. ஆ
நோக்காளி தூக்குறான், என் நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு தூக்க முடியல.
சரி
அந்த கிழவியும் வர ஏங்க எப்படிங்க இருக்கேன்னு கேட்க அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல டக்குன்னு இவன் என்ன செஞ்சிட்டான், இந்த கிழவியை தூக்கிட்டு அந்த பக்கம் கொண்டு வந்தா இந்த கிழவி காலத்தாங்க தூக்கி சடக்குன்னு விட்டு.
சரி, கிளம்பிட்டீமா? ஆ
படக்குன்னு போச்சு உசுறு. அப்படின்னால அல்பாசை யாருக்கு எப்படி வேணாலும் வரலாம், எதுக்கு வரணும் எப்படி வரணும்னு சிந்திச்சு பார்க்கணும். முன்னாடி மச்சான் கேளு மச்சான், அதான் முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தா காலையில எந்திரிச்சு கஞ்சியை குடிச்சு விட்டு காடு மாடு போயிட்டு வந்தாங்க.
ஆ
இப்ப நம்மாளு காலையில எந்திரிச்சோன்னா கைபேசி எடுத்துக்கிட்டு கருவக்காட்டில் உட்காந்துருக்கேன்.
சரி. ஆ
காலையில எந்திரிச்சு கலப்ப மாட பூட்டிக்கிட்டு காடு மேடு போனதுல அப்பா.
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கலப்பைய தூக்கிட்டு போன காலம் அப்ப.
காலையில எந்திரிச்சு கலப்ப மாட பூட்டிக்கிட்டு காடு மேடு போனதுல அப்பா.
அப்ப
இப்ப காலையில எந்திரிச்சு கையில
இப்போ காலையில எந்திரிச்சு
கையில செல்ல எடுத்துக்கிட்டு கருவக்காட்டில் ஒதுங்குறானே. இப்ப நாடு சும்மா கிடந்தாலும் கடக்க பல நாகரிகம் ஓடி வந்து கெடுக்க.
இப்போ நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும்.
வாத்தியார எதுக்கு சொல்றேன்னா, காலையில போய் நம்ம தாய் தாப்பன் காடு கரையில போய் ரத்தத்தை வேர்வையா சிந்தி ஆத்தாடி நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும், ஒரு அரசு அதிகாரி ஆக்கணும்.
எதுக்கு?
நம்ம கஷ்டப்பட்டா தான் நம்ம புள்ள நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படுறாங்க. நம்ம தாய் தாப்பன் பொத்தி பொத்தி வளர்க்குறான், ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பொத்தி பொத்தி வளர்க்கும் போது பதினெட்டு வயசு ஆகுது.
சரி. ஆ சரி. ஆ
வயசானவனா இவன் என்ன செய்யறான், ஒரு நோக்கமா போறான்.
என்ன நோக்கம்?
Hi darling, how are you D, my செல்லக்குட்டி அப்படின்றான்.
ah ah போன்ல.
அங்கிருந்து பொம்பளை பிள்ளை வருது, hi dude, I am fine, where are you அப்படின்னு அப்படின்னு வரும்போது அதோட இந்த பயட்டை வந்து அந்த புள்ள சொல்லுது, டார்லிங் நேற்று என் கிளாஸ்ல வந்தவ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சுடிதார் போட்டிருந்தா, செம்மையா இருந்துச்சு அப்படின்னு.
சரி. ஆ எப்படி? சரி. ஆ
இவன் வந்து வீட்டில் சொல்றான், அம்மா நாளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு தேவை அப்படின்னு.
ஆ
அப்ப அப்பா என்ன சொல்றாரு, அடியே ஓ மயனுக்கு உனக்கு இதுதான் வேலையா அப்படின்னு கேட்கிறாரு.
என்ன சொல்றாரு? என்ன?
எங்க புள்ள பதினெட்டு வயசாகி போச்சு, அவனை வந்து நம்ம வந்து நீங்க எதுவும் பேசிடாதீங்க, பேசாம இதைத்தான் காசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கு உலகம்.
ஆ
அப்படிலாம் இருக்கும் போது இதுக்கு இடையில இந்த மாமியா மருமக பிரச்சனை இருக்கு பத்தியலா?
ஆமா,
புதுசா வந்த மாமியால மா அப்படி மருமகளை மாமியா கெட்டி பிடிச்சி அணைக்கிறது. ஆத்தாடி என் மயமுண்டாட்டி என் செல்ல என் தங்க என் கட்டி என் கரும்பு ஆசை அழகு என் முத்தம் அப்படின்னு வர வர மாமியா கழுவனானம்னு பத்து நாள் தான் போகும்.
என் மக மாதிரி.
என்ன
கல்யாணம் முடிச்சு இவன் ஒன்னே ஒன்று கேட்டிருப்பான், ஒன்னே ஒன்று கேட்டிருப்பேன்.
என்னது?
என்ன கேட்டிருக்கும் பொண்டாட்டி, ஏங்க வரும்போது எனக்கு ஒரு சால் வாங்கிட்டு வாங்க, ஒரு சாக்கெட் துணி வாங்கிட்டு வாங்கன்னு.
சாலு. சரி.
ஆ அவ்வளோதான் அம்மாவுக்கு கோவம் வந்துடும்.
என்ன?
என்னடா இத்தனை நாள்னு சொன்ன நம்ம பேச்ச கேட்கல நம்ம புள்ள, இன்னைக்கு இவன் நேற்று வந்தவ பேச்ச கேட்கறான்னு சொல்லிவிட்டு இவன் பத்து நாள்ல கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு வெளிநாடு போயிட்டான்.
சரி.
வெளிநாடு போனவனா மருமக எப்ப போட்டு இருந்திருக்கா, அடி கிழட்டு முண்டை நீ தான் அடி சொன்ன வாடின்னு சொல்லிவிட்டு இவன் வெளிநாடு போய் இறங்கல, மூளையில இருந்த உலக்க எடுத்துக்கிட்டு ஒரே ஆட்டி கொண்ட நரம்புல கொண்ட நரம்பு அந்த போச்சு.
சரி. ஐயோ. அட சண்டாள தனமே.
ஐயா செத்துல போயிரும்.
கொஞ்ச நேரம் அந்த உடனே உங்க அம்மா சீரியஸா இருக்கும், உடனே கிளம்பி வந்து மயனுக்கு போனேன்.
சரி.
மயன் அங்கேருந்து ஆத்தாடி என்னை பார்த்து ஆத்தா என்னாச்சான்னு தெரியலன்னா அங்கேருந்து பாடி பதறி வர்றேன்.
ஆமா, தாய் பாசம் இல்லையா?
வந்த உடனே அடியே என்னாச்சு எங்க ஆத்தாவுக்குன்னு, நல்லா தான் இருந்தாங்க திடீர்னு படுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல அம்மா சைகை காமிக்குது.
ஆ ஆ ஆ சரி.
எப்படி காமிக்குது?
எப்படி? ஆ
அந்த மூலையில உள்ள உலக்க கையை காமிச்சு மூலையில உள்ள உலக்க ஒரே அடி அப்படின்னு கை கரணை காமிக்குது.
ஆ பேச முடியல. ஆ சரி.
அதுக்கு பொண்டாட்டி எப்படி மாத்துது மருமக?
எப்படி?
அட உலக்க மாதிரி நிக்காத, உங்க ஆத்தா கழுத்துல கிடக்கிற அஞ்சு பவன் செயினை கழட்டி என் கழுத்துல போட சொல்லுது அப்படின்னு.
ஆ இங்க வர்றா கொடுமைய.
ஆ
அதனால நாடை யாரையும் நம்ப முடியாது.
ஆஹா,
சரி பார்த்துக்கிடுவோம், எவ்வளோ பேசலாம் வைக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகி போச்சு.
ஆமா.
நாடகம்ன்றது புராண நாடகம். அதுக்கு முன்னாடி ஆனால் யூடியூப்பா வீடியோவானே, வீடியோ சேனலா யூடியூப் சேனலானே. மிக்க நன்றி. ஆனால் ஒலி ஒளி அமைப்பு எண்ணகரம் பொன்னகரம் விளையக்கூடிய வீரனூர் ஸ்ரீ அழகி மீனாள் அம்மன் ஆலய ஐம்பத்தி மூணாம் ஆண்டு முளைப்பறை உற்சவ விழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். சோபகு வருடம் சுத்
ஏய் நல்லா பாரியா.
ஏ இரு மச்சான் இரு மச்சான், அதே மச்சான் வந்தோடனே ஓம் பேர தப்பா சொன்ன செந்தி வேலுக்கு என்னமோ சொல்லிவிட்டேன்.
ஆ சரி, வேணாம் வேணாம்,
ஏன்னா என் மச்சான் ஒருத்தர் செந்தி வேலுன்னு உள்ள வந்தாரு.
ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆமா, சோபக வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு தியாகி இமானுவேல் சேகரன் கலையரங்கத்தில் இன்னைக்கு நடைபெறும் நாடகம் மாபெரும் புராண நாடகம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் விமர்சையாக நடைபெறும்.
ஆ அண்ணே ஏப்பா, ஏய் ஏய் நல்லா பாருப்பா நோட்டீஸ.
வாத்தியாரா நான் கவனிக்கல வாத்தியார,
ஆ
நல்லா நோட்டீஸ பார்த்து
மச்சான் கவனிக்கல மச்சான், மன்னிச்சுக்கங்க மச்சான்.
நேத்து போன நாடகம் அது.
தனக்குன்னு தானே தன் புகழை பெற்று வந்து நாட்டுக்காக உழைத்து மக்களுக்காக தன் உயிரை பணைய வைத்த மாவீரன் கட்டகற்ப சுந்தரலிங்க நாடகம் என்னும் நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறும். இவ்வரக மேடையில் சிம்ம குரலன் குரண்டி எஸ் எஸ் மார்நாடு அவர்கள் பகதூர் வெள்ளையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிச வாணி அமித பேரரசு அக்கா நடிப்பரசி கரிசக்குளம் எம் முத்துச்செல்வி அவர்கள் வெள்ளையமாக காத்துக் கொண்டே இருக்கிறார். கற்கன் சிங்கம் வீரனூர் பி செந்தில்குமார் அவர்கள் இவர்கள் மேடையில் கட்டபொம்மனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆர்ப்பாட்ட நடிகர் கீழ உப்பிளங்குண்டை சேர்ந்த எம் பாண்டி அவர்கள் ஊமத்துறையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
எத்தனை நடிகர் வந்தாலும் தனக்கு தானே என்று தனி புகழை பெற்று வரும் நவரச நடிகர் வீராங்கத்தை சேர்ந்த அன்பு வாத்தியார் அன்பு அண்ணன் சேர்ந்த ஏ தெய்வேந்திரன் அவர்கள் தானாவதி பிள்ளையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். கலைச்சுடர் அருமை அண்ணன் பனையூர்ச்சி கருப்புசாமி அவர்கள் கால்முறையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஹார்மோனிஸ்ட் ஹார்மோனியம் இருந்தாலும் எனக்கு உருத்தான எனது முதல் மேடையில் எனக்கு வந்து நான் தெரிந்தும் தெரியாம பேசின பேச்சுகளுக்கும் பாடின பாட்டுகளுக்கும் எனக்கு முன்னுதாரணமாக இருந்த அருமை வாத்தியார் கல்வி மேடையை சேர்ந்த அண்ணன் கே எம் மணிமாறன் அவர்கள் ஹார்மோனியம் பின்பாட்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாயம் சும்மா. எறும்பு அண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணூரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு ஸ்லேட்டொன்னு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிப்ப. அம்மா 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 கொஞ்ச நேரம் காணல நான் அங்கமே பதறி நிப்ப, காய்ச்ச வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்ச, ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரும் சொல்லி வச்ச, தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆராரிரோ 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 ஆரிராரிரோ.
நன்றி. கட்டபொம்ம நாடகம்னு சொன்னாலும் சுந்தரலிங்க நாடகம்னு சொன்னாலும் ஒரு மனிதன் இல்லைன்னா அந்த நாடகமே வந்து சிறப்படையாது. அதுக்கு மூல காரணம் வந்து கம்பளம் பட்டாளமாக நடிக்க நமது அருமை அண்ணன் கொளிஞ்சிப்பட்டியை சேர்ந்த போதூர் அவர்கள் இவர்கள் மேடைகள் கம்பளம் பட்டாளமாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பல்லாக்கு
பல்லாக்கெல்லாம் வேணாம்.
அண்ணனுக்கு இணையாக அண்ணனுக்கு இணையாக அதிரடி வித்துவான் நமது சென்னிலை கோட்டை சேர்ந்த எஸ் பி ராமலிங்கம் அவர்கள் மிருதங்கமன் டோலக்.
ஆ
நன்றி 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 வாத்தியாரே. அதற்கு இணையாக மீனாட்சிபுரத்தை சேர்ந்த அருமை எத்தான் எனது அத்தமானாகிய எம் எம் செந்தில்குமார் அவர்கள் ஆல்ரவுண்ட் அண்ட் டோலக்.
ஆ
ஏ அடியா. நன்றி நன்றி நன்றி. அதற்கு இணையாக எத்தனை கடலை முட்டாய் தான் கொண்டு வராருன்னு எனக்கு தெரியாது. நாடக நடிகர் சங்கத்திலே வந்து சீண்டால அழகு தாத்தான்னு சொன்னாக்க ஒரு கடலை மிட்டாய் காலில் வரும்போது போடுவார். விடிய விடிய போட்டு மொண்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆ
அது கரையுதா கரலான்னு தெரியல. சீண்டால வாசிக்கும் அழகு ஐயா பி ஆர் அழகு சீண்டாளம் அவர்கள் சீன் அண்ட் தாளம்.
போட்டாச்சு போட்டாச்சு.
இவரங்க மேடையில்
ஒளிபெருக்கி.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து எங்களுக்கு பக்கபலமாக விடிய விடிய தாயின் தகப்பமாக விளங்கக்கூடிய ஒளி ஒளி அன்பளிப்பு ஸ்ரீ விஜயா ஆடியோஸ் வீரவனூர் மாவீரன் கட்டக்கருப்ப சுந்தரலிங்கம் வேடனாக நடிக்க காத்து கொண்டிருக்கும் நமது கொடுமலூரை சேர்ந்த ஏ அர்ச்சுனன் அண்ணன் அவர்கள் இவருங்க மேடைகள் வீர சுந்தரலிங்கம் நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். அண்ணே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
சரி,
இன்னைக்கு உள்ள வந்திருக்கிற பொம்பளை புள்ள பேரை சொல்லணும். அடா அடா,
சூப்பர்யா பப்புடா சொல்லியா, வேற வேற பேர சொல்லியா?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னோன்னு ஒரு மாதிரியா பல்ல காட்டு என்ன
கூட்டிட்டு வந்தீங்களா விட்டுட்டு வந்தீங்களா?
கூட்டிட்டு வந்திருக்கான்.
பேர சொல்லியா வேமா?
அந்த புள்ளைய சொன்னா மட்டும் உனக்கு ரொம்ப இதுவரை நீ வண்டிக்குள்ள தூங்குனிய, தூங்குன சோறு இங்க வரல, வண்டிக்குள்ள பேசல.
பேர சொல்லியா? ஆமா
பொம்பளை புள்ள பேரை சொன்னோன்னு ஈன்னு பல்ல காமிக்கிற.
ஐயா, எனக்கு பிறந்த நாள் இன்னைக்கு பூரா பகல்ல தூங்கல, அதனால வண்டியில தூங்கிட்டேன்.
சூப்பர். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, வண்ணங்களே சிட்டு, நேத்து வந்த முட்டு, சொல்லுவேன் சொல்லுவேன்.
சூப்பரு. எப்பயா பேர சொல்லுவ?
சொல்லுவாப்புல, வர்ணிக்கிறாப்புல இல்ல தலைவர்.
அபிநய சுந்தரி, ஆடல் கலையரசி, அருமை அக்கா எஸ்பி மனதை சேர்ந்த எஸ்பி சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்
சின்ன சின்ன கண்கள் ரெண்டும் என்னை பந்தாடு, மின்னுகின்ற கண்ணங்களில் காதல் முத்தாடு. சின்ன சின்ன கண்கள் ரெண்டும் என்னை பந்தாடு, மின்னுகின்ற கண்ணங்களில் காதல் முத்தாடு. மலரோடு தென்றல் வந்து உறவாடி செல்லும் போது மனதோடு ஆசை வைத்து உறவாட வந்தேன் அம்மா, அழகே அருகே வரலாமா, இனிமேல் தினமும் சுகம்தானா, நீ வந்தால் என்ன பக்கம் அடி மேலும் என்ன வெக்கம், உன் கூந்தல் தன்னில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன், என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன். கற்றுத்தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கற்றுத்தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
சிறந்த முறையில் சிறந்த நடிகர்களை அமைத்து நாடகம் அமைத்து கொடுத்த அருமை அண்ணன் செந்தில்குமார் அவர்கள், இவர்கள் சிறந்த நாடக அமைப்பாளர் அவர்கள். காலங்கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு,
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி ஆறு,
ஏய் காலங்கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் வற்றாது இம்மானுவேல் பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் வத்தாது இமானுவேல் பேரு.
உலகம் போற்றும் தலைவருமே யாரு,
இந்த உலகம் போற்றும் தலைவர் மண்ணில் யாரு?
எங்க செல்லூரில பிறந்து வந்த சிங்க இம்மானுவேல் பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் மறையாது தியாகி இமானுவேல் பேரு.
முதுவையில படித்தவரான் பரம்பையிலே முடித்தவரான், முதுவையில படித்தவரான் பரம்பையிலே முடித்தவரான். தங்கத்தின் தங்கம்மா கண்ணம்மா தியாகி இம்மானுவேல் சேகரம்மா சொல்லம்மா.
நாட்டுக்கு தங்கமம்மா கண்ணம்மா தியாகி இமானுவேல் சேகரனால் பொன்னம்மா பொன்னம்மா.
ஏய் முதுவையில படித்தவரா பரம்பையிலே முடித்தவரா, முதுவையில படித்தவரா
ஆ
முதுவையில படித்தவரா பரம்பையில முடித்தவரா. தங்கத்தின் தங்கம் அடி கண்ணம்மா தியாகி இம்மானுவேல் சேகரன் சிங்கம்மா, தியாகி இம்மானுவேல் சேகரம்மா.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் மறையாது இமானுவேல் பேரு.
ராணுவத்தில் பணிபுரிந்தால் நாட்டுக்காக உயிரை கொடுத்தார். ராணுவத்தில் பணிபுரி
ராணுவத்தில் பயின்று வந்தார், நாட்டுக்காக காய்ந்து வந்தார்.
இனத்தையும் பார்க்கலடி கண்ணம்மா, எங்க இனமான சொந்தமடி சின்னம்மா, எங்க இனமான சொந்தமடி கண்ணம்மா. ஏ காலம் கடந்து ஓடு,
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் மறையாது இமானுவேல் வேறு.
ஏ காலம் கடந்து ஓடுது காவேரி யாரு, எங்க காலத்திலும் மறையாது தியாகி இம்மானுவேல்.
காலத்திலும் மறையாது இமானுவேல் வேறு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு, கூத்து பார்க்க வந்துருச்சு, மக்கள் கூத்து பார்க்க வந்துருச்சு, கூத்து பார்க்க வந்துருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு, கூத்து பார்க்க வந்துருச்சு, நம்ம கூத்து பார்க்க வந்துருச்சு வந்துருச்சு.
இங்க செம்மனூர் வீரனூர் சேர்ந்துதான் நம்ம நாடகத்தை நடத்துவார்கள் பாருன்னா. நம்ம செம்மனூர் வீரனூர் சேர்ந்துதான் அருமை கட்டகருப்ப சுந்தரலிங்க நடந்தான். தானே தன்னானே தானே தன்னே தன்னானே,
தானே தன்னானே தானே நன்னே தன்னானே.
ஒன்றாக சேர்ந்திடுவோம் ஒன்னாத இருந்திடுவோம்,
ஒன்னாக சேர்ந்திடுவோம், ஒன்றாக இணைஞ்சிடுவோம்.
ஒன்றாக சேர்ந்திடுவோம் ஒன்றாக இருந்திடுவோம், ஒற்றுமையா இருந்திடுவோம் தன்னானே. நான் ஊரு சேலிக்க வேணும் தன்னானே. போடு தானே தன்னானே தானே தன்னே தன்னானே.
தானே தன்னானே தானே நன்னே தன்னானே.
பண்பாக பழகிடுவோம் பணக்காரனாயிருவோம்,
பண்பாக பழகிடுவோம், பக்குவமாகிடுவோம்.
பண்பாக பழகிடுவோம்.
பண்பாக பழகிடுவோம்.
படிப்புக்கு தானையும் தான் கொடுத்திருவான். ஜாதி வெறி வேணாமப்பா தங்கமே, நம்ம சமுதாயம் தலை காக்கு சிங்கமே.
தன்னா
ஜாதி வெறி வேணாமப்பா தங்கமே, நம்ம சமுதாயம் தலை காக்கு சிங்கமே. ஓடு தா
ஓடு தன்னானே தானே தில்லேலேலேலோ தன்னே தானே தில்லேலேலேலோ
ஏ தன்னானே நானே பொடுத்தலே.
தன்னானே தானே தில்லேலேலேலோ.
நன்றி நன்றி. இன்னொரு விஷயம் நான் சொல்லிட்டு உள்ள போறேன். போயிட்டு பத்து நிமிஷம் தான். இப்ப டான்ஸ் வந்தோன்னே வந்துருவேன்.
ஆமா, எங்கேயும் போயிடாதீங்க.
ஆடுறது பாடுறது ரெண்டு கவுச்சியா பேசுறது ரெண்டு ஆட்டினா பாட்டினா சமுதாய பாட்டு படிச்சா இது கிடையாது. வருஷத்துல ஒரு நாள் இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்கேன்? நம்ம புராண நாடகம். அந்த புராண நாடகத்துல என்ன நடக்குது? இன்னைக்கு பெரிய ஆளுக்கு எந்திரிச்சு போனேன்னா அஞ்சு வயசு பிள்ளைக்கு என்னன்னு தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்? பத்து வயசு பன்னெண்டு வயசுல கம்பெடுக்க தெரியும், கல்லெடுக்க தெரியும் தான் தெரியும். புராணம்னா என்ன? விடிய விடிய இருக்கணும். டான்ஸ்கார பிள்ளை வந்துட்டு போனவனா ஏழாவது பொண்டாட்டியா வருவேனா? ஏழாவது பொண்டாட்டியா வரும்போது இதே கூட்டம் உட்காந்துருக்கணும். இல்லைன்னு சொன்னாக்க யார் யார் வீட்டுக்கு போனீங்களோ நான் வந்து கூப்பிடுவேன்.
ஆமாயா, யாரும்.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா மாப்பிள்ள, காலையில பன்னெண்டு மணிக்கு கடை திறப்பாங்க.